எங்க இருந்து வரீங்க?
சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை தாலுகா தி திருப்பாக்கோட்டை கிராமத்துலேருந்து வந்திருக்கிறேன்.
தாத்தா பிடிக்குமா? தாத்தா பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும், அதனால தான் நான் வந்திருக்கேன்.
அவரை மிஸ் பண்ணிட்டீங்களா?
ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
ஏன் மண்டு மண்டு போறீங்களா?
மறந்து மறந்துலாம் இல்லை, மனசுக்குள்ளே இருக்கார் எப்போவுமே. அதுக்காண்டி தான் இவ்வளோ தொலைவில் இருந்து ஃபேமிலியோடு வந்து பார்க்குறோம்.
ஃபேமிலியா?
ஆமாம், பாப்பா, மனைவி, தம்பி எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இங்கே வந்தது.
அண்ணா, தாத்தா எதுக்கு தா சாமி கூ சாமி எதுக்கு கூப்பிட்டுருக்காரு தாத்தாவை?
ம் எல்லாரும் நல்லபடியாக இருக்கட்டும் தான்.
தாத்தா என்ன செஞ்சாரு எல்லாருக்கும்?
எல்லாருக்குமே நல்லது செஞ்சார், எல்லாருக்குமே சாப்பாடு கொடுத்தாரு.
ஆ,
ஏழை ஏழைங்களுக்கு பூராமே நல்லா பார்த்துக்கிட்டாரு. அவர்கிட்ட இருக்கிறத பூரா எல்லாருக்குமே கொடுத்தாரு. ம் Okay, thank you.
thank you.
கிட்டேன்.
நீங்க எங்கேருந்து வரீங்க?
பெரம்பூர்லேருந்து வரோம். பெரம்பூர்லேருந்து.
வணக்கம்.
நாங்கள் விழுப்புரத்துலேருந்து பக்கம் கொரட்டூர், குவாக்கம் கொரட்டூர் இடத்துல ஆரோக்கிய டெய்ஸி.
உங்க பேரு? தாத்தா உங்களுக்கு பிடிக்குமா?
ஆ, பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
தாத்தா மிஸ் பண்ணிருக்கீங்களா?
என்னம்மா?
தாத்தாவை மிஸ் பண்றீங்களா?
தாத்தாவை மிஸ் பண்ணிருக்கீங்களா?
நிறையா மிஸ் பண்ணிவிட்டு உக்காந்துக்கிறோம். நூறா நூற்றி நாலு நாள் மிஸ் பண்ணிவிட்டு உக்காந்துருக்குறோம் அவர் உயிர்ப்பு நாளில் மட்டும்.
ம் ஆ சரி.
ம்
எத்தனை நாள் வரீங்க?
இங்கே அவர் இறந்த பிறகு வந்துக்கிறோம். ஒரு ஆறு டைம் ஏழு டைம் இருக்கும் வந்திருக்குறோம்.
ஆனா சாமி தான் போயிருக்காரு, எந்த நாள் கட்சிலாம் விட போறாரு, அதுக்கே இப்படி ஃபீல் பண்ணீங்க?
புரியல.
சாமி கிட்ட தான் போயிட்டாரா? ரெண்டு நாள் கழிச்சு வருவார். ரெண்டு நாள் கழிச்சா?
ஆமா, எந்த நாள் கட்சி விடுவாரு, அதுக்கு ஏன் ஃபீல் பண்றீங்க?
ரெண்டு நாள் கழிச்சு வந்துடுவாரா? அதுக்குள்ளேயும் ஃபீல்.
வரமாட்டார், வர மாரி தெரியல. அவர் சாமி ஆகிட்டார.
சாமியெல்லாம் ஆயிட்டாரு. எப்ப நான் தான் யோசிச்சுட்டு இருக்கேன். நான் தான் தாத்தா தாத்தாக்கு நானும் தான் பாய் சொல்ல சொல்லிட்டு தான் போறான்.
ம் என்னப்பா தாத்தா?
நானும் தாத்தாக்கும் நானும் தான் பாய் சொல்லிட்டு போனேன். நீ சொல்ல முடியலையா?
நாங்கள் சொல்ல முடியலையே. ஆ, அவர் சொன்னால் கேட்குற மாரி தெரியலையே.
ஏன்
படுத்துட்டு இருக்கிறாரு, தூங்கிட்டு இருக்கிறாரு.
தூங்கிட்டு இருக்காத?
ஆ.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
ஸ்ரீலங்காவிலேருந்து.
ம்
ஜப்னாலேருந்து வரோம். ஜப்னாவில். ஸ்ரீலங்காவிலேருந்து ஜப்னா.
எதுக்கு தாத்தா பார்க்க வந்திருக்கீங்க?
என்னங்க?
எதுக்கு தாத்தா பார்க்குறீங்க?
விஜயகாந்த் தாத்தாவை
தாத்தாவை எங்களுக்கு பிடிக்கும்.
பிடிக்குமா?
ஓ,
ஆனா நேற்று ஏன் மிஸ் பண்ணீங்க தாத்தாவை?
நாங்கள் முந்தினத்து தான் வந்தோம் நாங்கள். அப்போ எங்களுக்கு இடம் தெரியாது. அப்போ இப்போ தான்
தாத்தா என்ன செஞ்சாரு எல்லாருக்கும்?
ஆ என்னங்க?
தாத்தா எல்லாருக்கும் என்ன செஞ்சாரு?
தாத்தா நல்லது செஞ்சவர்.
நல்லது செய்தார்.
என்ன செஞ்சாரு?
அது இங்கே தான் செஞ்சவர். அப்போ நாங்கள் ஜப்னால இருக்கிறவங்களுக்கு என்ன செஞ்சவர் தெரியாது.
தாத்தா வந்து எனக்கு தெரியலையா?
ம்
நீங்க தான் சொல்லணும், நீங்க தான் சொல்லணும்.
என்னங்க?
அதுக்கு
என்னத்தை சொல்கிறது?
தாத்தா என்ன செஞ்சிருக்காரோ அதை நீங்க தான் கண்டுபிடிச்சி சொல்லணும்.
இங்கே இங்கே இருக்கிறவைக்கு நல்லது செய்தவர்.
ஆ, தாத்தா ஏன் சாமி சாமி என்னவோ கூப்பிட்டுருக்காரு, எதுக்கு போயிருக்காரு?
தாத்தாவை வேலைக்கு கூப்பிட்டுட்டார் சாமி.
ஓ, இன்னும் என்ன எப்ப கட்சி வருவாரு?
அ.
நாங்கள் என்னென்னு சொன்னால் யாழ்ப்பாணம் ஸ்ரீலங்காவிலேருந்து வந்திருக்கிறோம்ண்ணா. இந்த நடிகர் விஜயகாந்தை பார்க்கணுமென்ற ஒரு ஆவலோடு வந்து இங்கே பார்த்துருக்குறோம். ஆனால் நல்ல உண்மையிலே ஒரு அவர் ஒரு தெய்வம் மாதிரி தான் இருக்கின்றார். இந்த ஆலயம் அமைத்த மாதிரி நல்ல இதாக இருக்குது. பார்க்கக்குள்ள நல்ல சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. ஆனால் உண்மையில் இப்படி ஒரு நடிகரும் அவர் வந்து உதவி செய்த மக்களுக்கு நல்ல உதவிகள் சேவைகள் செய்திருக்கிறார் போல இருக்குது. நாங்கள் அங்கே வந்து டிவியில் தான் பார்க்குறோம். நாங்கள் இங்கே வந்து நேரடியாக பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. இங்கே வந்து பார்த்ததுக்கு நன்றி.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் குடியாத்துலேருந்து வரோம்.
உங்க பேர் என்னது?
என் பேர் ரேஷ்மா, இவ என் தங்கச்சி கரிஷ்மா, எங்கள் அப்பா, என்னோட அண்ணா. நாங்கள் எல்லாருமே நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக வந்திருக்கோம்.
ஆ
விஜயகாந்த் ஃபேன்.
ஆ தாத்தா எதுக்கு பார்க்க வந்தீங்க?
தாத்தாவை பார்க்க வந்ததே அவரை பார்க்கலாம் தான் வந்தேன்.
தாத்தா எங்க போறாரு?
உயிரோடு இருக்கும்போது பார்க்க முடியல, ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப.
தாத்தா தாத்தா எதுக்கு சாமி கும்பிட்டுருக்காரு? தாத்தா ஒரு வேலையா கூப்பிட்டுருக்காரு.
அவர் சாமி தான் எங்களுக்கு. அல்லா அல்லாவும், ஏசு ஏசுவாவும், விநாயகர் விநாயகராகவும், பெருமாள் பெருமாளாகவும் தான் அவர் இருக்கிறாரு எல்லா இடத்துலையும்.
சரி, அப்போ அப்புறம்
அப்புறம் நீ தான்டா சொல்லணும்.
நான் நான் எனக்கு சொல்ல தெரியாதே.
எனக்கு இவருன்னா ரொம்ப பிடிக்கும். அவர் முஸ்லீமாவும் இந்துவாகவும் கிறிஸ்டினாவும் நடிக்கிற நடிப்பு
அவ்வளோ நாளா மிஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ரொம்ப நாள் மிஸ் பண்ணிட்டு இருந்தேன்டா. கம்பெனி இன்னைக்கு லீவ் எங்களுக்கு, அதனாலே நாங்கள் ரம்ஜான் நேற்று கொண்டாடிட்டு இன்னைக்கு வந்திருக்கோம் இவரை பார்க்க. இன்னைக்கு தான் இவரை பார்க்க எங்களுக்கு எப்படி சொல்கிறதுனா, ஒரு திருப்பதி கோயிலுக்கு போனால் பெருமாளை எப்படி நம்ம தரிசிக்கிறோமோ அதை விட ரொம்ப மிஸ் பண்ணுறேன் இவரை, ரொம்ப ரொம்ப.
அவ போட்ட Thank you thank you.
Okay, thank you.
வா வா.